ஹாய் மக்களே, welcome to my channel Mister Praveenan. இந்த வீடியோ பிளாக்ல நாம இதை பற்றி பார்க்க போகிறோமா இருந்தா, என்னோட கணக்கு பேர் கேட்குற ஒரு கேள்வி, அண்ணா இங்கிலீஷ் என்னன்னு பேசலாம், ஆனால் ஆங்கிலம் இப்படி என்ன சரளமாக பேசலாம், எனக்கு ஒரு எனக்கு ரைட்டிங் பார்ட் வருது பட் ஸ்போக்கன் வருது இல்லை, என்ன பண்ணலாம்? இப்படி கணக்கு பேர் என்னோட கேட்டிருக்கிறீங்க. அவ்வளோ பேருக்குமே ரெண்டே ரெண்டு டிப்ஸ் சொல்ல போகிறேன், அதுதாங்க முக்கியம். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, என்னோட கணக்கு பேர் கேட்டிருக்காங்க, ஆனால் இங்கிலீஷ் எப்படி சரளமாக பேசலாம், என்ன பண்ணலாம், எனக்கு ரைட்டிங் வருது பட் ஸ்போக்கன் வருது இல்லை, என்ன பண்ணலாம் பண்ணலாம் இப்படி ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்கலாம். பட் எல்லாமே இங்கிலீஷ் எப்படி கதைக்கலாம்ன்றதான் தான் கேட்டிருக்காங்க. ஒன்று சொல்லவா, இங்கிலீஷ்ன்றது நம்மளோட ஒரு சமுதாயத்தில் ஒரு நகைச்சுவையாக பார்க்குறாங்க விளங்குதா? ஆனால் இப்போ சில பேருக்கு, முக்கால்வாசி பேருக்கு புரியும் அந்த இங்கிலீஷோட அருமை என்னன்றது. இங்கிலீஷ் உண்மையாகவே ஒரு சப்ஜெக்ட். எங்களோட ஏரியாவில், எங்களோட இடத்துல, எங்களோட சமூகத்தில் ஆங்கிலம்ன்றது ஒரு பாட ரீதியான ஒரு பாடம். ஐ மீன் இது ஒரு சப்ஜெக்ட், இங்கிலீஷ்ன்றது ஒரு சப்ஜெக்ட். நம்ம சொ டீச்சர்ஸ் சொல்கிறாங்க, ஓகே படிக்கிறோம், படிச்சுட்டு அப்படியே பாடமாக்குறோம், அப்படியே பேப்பரில் ஒப்புவிக்கிறோம். ஸோ காப்பி அண்ட் பேஸ்ட் மாதிரி தான் பார்க்குறோமே தவிர அது ஒரு மொழியாக எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றது எனக்கு தெரியலை. இங்கிலீஷை சப்ஜெக்டை தாண்டி ஒரு மொழியாக நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க, ஓகேவா? ரெண்டே ரெண்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்களா இருந்தால், எஸ், அதை தாண்டி இன்னும் மட்டும் சொல்கிறேன். எஸ், ஸ்கூலில் கணக்கு பேர் சொல்லுவாங்க, கேட்டா நீ நல்லா தானே செய்கிற, நல்லா மார்க்ஸ் எடுக்கிற, பட் இருந்தாலுமே ஏன் உன்னால் இங்கிலீஷ் கதைக்க முடியலை? சில பேர் மோஸ்ட்லி சில பேர் சொல்லுவாங்க, எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸில் ப்ளேம் பண்ணுவாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ்லேயே யார்லேயுமே நாம ப்ளேம் பண்ண இயலாது, நம்ம ஏரியாவில் இருந்துக்கொண்டு. ஏன் சொல்லுங்க பாப்பா, நாம இருக்கிறது இங்கிலீஷ், ஐ மீன் ஒரு இங்கிலீஷான் இங்கிலீஷ் இருக்கிற ஒரு என்விரான்மெண்ட்ல நாம இல்லை, ஃபுல்லாகவே வேறொரு சமுதாயத்தில் இருக்கோம், ஓகேவா? நம்ம தாய்மொழி வேறு, பட் ஆங்கிலம் நம்மளோட தாய்மொழியாக இருந்து அந்த நம்மளை சுற்றி இருக்கிற அனைத்துமே ஆங்கில மொழியாக இருந்தால் நம்ம சரளமாக ஆங்கிலம் பேசுவோம். பட் ஆங்கிலம் என்பது நமக்கு ரெண்டாவது மொழி விளங்குதா? ஸோ அந்த மொழியை நாங்கள் என்னென்று கற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஸோ அதை பார்க்கலாம். அண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸில் நம்ம ப்ளேம் பண்ணி நோ யூஸ். ஏண்டா இருக்கிறதே நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் பாட வேலை, அண்ட் அதில் வேற வந்து எங்களை படிப்பிக்கணும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு பேரையுமே பார்க்கணும், அதை தாண்டி வேறு ஆக்டிவிட்டீஸை பார்க்கணும், ஸ்கூல் டீம் வருது, அப்படி இப்படின்னு கணக்கு வேலை இருக்குது. நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸை ப்ளேம் பண்ணி நோ இஷ்யூஸ். நம்ம ஏரியாவில் நாம ஒன்று விளங்கி கொள்ளணும் என்ன, இங்கிலீஷ்ன்றது ஒரு லாங்குவேஜ், அந்த ஒரு மொழியை நாம் எவ்வாறு கற்றுக்கொள்ளலாம் என்பது, ஓகேவா? முதலாவது, ஓகே, எல்லாருமே தமிழில் சொல்லுவாங்க, வாசிப்பதனால் மனிதன் பூரணம் அடைகிறான். அதே மாதிரி தாங்க இங்கிலீஷுக்கு நாம் நல்லா ரீட் பண்ணணும். எதை ரீட் பண்ணணும்னு நீங்கள் கேட்கலாம். இங்கிலீஷில் என்னெல்லாமே இருக்கோ எல்லாமே ரீட் பண்ணணும். புக்ஸ் இருக்குது, ஸ்டோரி புக்ஸ் இருக்குது, அதை தாண்டி ஆர்டிகல்ஸ் இருக்குது, கணக்க இருக்குது. என்ன சொல்கிறேன், ஆங்கிலத்தில் கணக்க இருக்குது விளங்குதா? ஸோ ரீட் பண்ணணும். ரீடிங் தான் முதலாவது வாசிப்பு. அந்த ரீடிங்ன்றது முக்கியமாக இருக்கணும். அதுக்காண்டி ஒரு மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் வாசிக்க சொல்லையில ஒரு நாளைக்கு ஒரு பத்தோ பதினஞ்சு நிமிஷம் வாசிச்சா காணும், அவ்வளவுமே இனாஃப். ஏன் வாசிக்கிறோம்னா நமக்கு வொக்காபுலரி ஸ்கில்ஸ் எல்லாமே நல்லா டெவலப் ஆகும். நம்ம வாசிக்க தடை ஸ்டார்டிங்கில் நம்ம தடக்கி தடக்கி வாசிப்போம். கொஞ்ச நாள் நாங்கள் ப்ராக்டிஸில் வேற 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 அந்த தடக்காமல் வாசிப்போம் விளங்குதா? அண்ட் சில சில வேர்ட்ஸை நம்ம என்னென்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு தெரியாது, எப்படி உச்சரிக்கிறேன்னு தெரியாது. போக போக நாங்கள் வாசிக்க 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 எப்படி உச்சரிக்கிறன்றதை கூட நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தாண்டி எடுத்த வீச்சில் நமக்கு இங்கிலீஷே வராது அப்படின்னு நினைக்கிறவங்க எடுத்த வீச்சில் நியூஸ் பேப்பரை வாசிக்க சொன்னால் வாசிக்கவே யாராலையுமே முடியாது. ஏன்னா நியூஸ் பேப்பரில் இருக்கிற டேர்ம்ஸ் எல்லாமே சரியாக ஹார்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் சொல்ல போனால், உங்களுக்கு ஸ்கூலில் கொடுப்பாங்க தான் lesson book and reading books, அதை வாசித்து வாசித்து பழகுங்க. அது நீங்கள் ஓ லெவலில் இருந்தால் கூட கிரேட் சிக்ஸ் புக்ஸை நீங்கள் எடுத்து வாசிக்கலாம், ப்ரைமரி ஆக்கிற புக்ஸ் எடுத்து வாசிக்கலாம். அப்படி ஈஸி ஈஸியாக வாசித்து போனீங்களா இருந்தால் தான் உங்களுக்கான ஒரு ஸ்டைல் க்ரியேட் ஆகும். நீங்கள் ரீட் பண்ணும்போது உங்களுக்கான ஒரு ஸ்டைல் க்ரியேட் ஆகும். நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கான ஒரு ஸ்டைல், உங்களுக்கான ஒரு யூனிக் ஒரு ஸ்டைல் ஒன்று க்ரியேட் ஆகுமாங்க. நீங்கள் வாசிக்க வாசிக்க தான் இங்கிலீஷ் என்றா என்ன, இங்கிலீஷில் கிராமர் இப்படியெல்லாம் வருமா என்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுவீங்க. ஸோ முதலாவது டிப்ஸ், நல்லா ரீட் பண்ணுங்க. பட் ஆரம்ப லெவலில், ஐ மீன் நீங்கள் லோ ஸ்டேஜில் இருந்தீங்களா இருந்தால் தயவு செஞ்சு ஈஸியான ரீடிங் புக்ஸ், உங்களுக்கு ஸ்கூலில் தர ப்ரொவைட் பண்ணுற புக்ஸை நீங்கள் ரீட் பண்ணி பண்ணி பாருங்கள். வாசிக்கிறதா முதலாவது டிப்ஸ். ஸோ நீங்கள் இங்கிலீஷ் நீங்கள் கதைக்க பழகணும்னா மறக்காமல் முதலாவது டிப்ஸ் நல்லா வாசிக்கணும். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்களா இருந்தால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். என்னடா இவன் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை சொல்கிறேன்னு தான் நீ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இடத்துல இங்கிலீஷில் கதைச்சா ஒரு நகைச்சுவை மாதிரி சிரிப்பாங்க. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் செட்டாக இருப்பாங்க. இங்கிலீஷில் கூட மார்க்ஸ் எடுத்தா, ஆமாச்சா நீ கூட எடுத்துட்டியா, ஆ நீ என்னை விட கூட எடுத்துட்டியா, நான்லாம் பத்து பதினஞ்சு ரூபா தான் எடுக்கிறேன், நீ என்ன இவ்வளோ கூட எடுத்துட்ட, ஒரு நக்கல் நையாண்டி இங்கிலீஷில் கூட மார்க்ஸ் எடுத்தாலே. அவங்கள பார்த்து தயவு செஞ்சு நீங்கள் வாழாதீங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க ஆசையா, உங்களுக்கு இங்கிலீஷ் கதைக்க விருப்பமா, நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கதைக்கிறவங்க கதைப்பாங்க, கதைக்க தெரியாதவங்க தான் அப்படி உங்களை நக்கல் அடிச்சிட்டு இருப்பாங்க விளங்குதா. இப்போ இங்கிலீஷ் ஃப்ளூவெண்டாக தெரிஞ்சவங்க நீங்கள் இங்கிலீஷ் பிள்ளையாக கதைச்சாலுமே சிரிக்க மாட்டாங்க. பட் நீங்கள் இங்கிலீஷ் கதைக்க ட்ரை பண்ணும்போது, உங்களால் முயற்சி செய்யும்போது கூட உங்கள் கூட இங்கிலீஷே பழக விருப்பம் இல்லாதவங்க நகைச்சுவையாக சிரிப்பாங்க. அந்த நக்கல் நையாண்டியை விட்டுருங்க. அண்ட் இங்கிலீஷ் கதைக்கிறதுக்கு வெக்கப்படாதீங்க. ஏன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வேறையாக இருக்கலாம், நம்மளோட செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷாக இருந்தால் அந்த செகண்ட் லாங்குவேஜை நம்ம பிழை விட்டு தான் கற்றுக்கலாம். ஸோ இதை தான் சொல்கிறேன், நம்ம என்னதான் மிஸ்டேக் விட்டாலுமே நம்ம கதைச்சு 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 பழகினா மட்டும்தான் அது நமக்கு ஃப்ளூவெண்டாக வரும். ஓகேவா? அண்ட் சின்ன வயசுல கூட நம்ம சைக்கிள் ஓடணுண்டா கூட கீழே விழுந்து எழும்பினா மட்டும்தான் நம்ம சைக்கிள் ஒழுங்காக ஓடுவோம். விழாம யாரும் ஓடினதில்லை. அதே மாதிரி தாங்க பிளவிட்டு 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 கரெக்ட் பண்ணி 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 தான் நாங்கள் இங்கிலீஷ் ஃப்ளூவெண்டாக கதைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்று ரீடிங், ரெண்டாவது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். யார் என்ன சொன்னாலுமே நம்பாதீங்க, நீங்களா கதைக்க பழகுங்க. ஓகேவா? எஸ், இந்த ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் காசு கட்டி இங்கிலீஷ் படிக்க போனாலும் சரி, எங்கே தான் போனாலுமே வேலைக்கே ஆகாதுங்க. அண்ட் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. எஸ், நல்லா டெய்லி நீங்கள் பத்தோ பதினஞ்சு நிமிஷம் அதுக்காண்டி டெடிகேட் பண்ணுங்க. நீங்கள் வேலைக்குமே இங்கிலீஷ் லேர்ன் பண்ணிடுவீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க மக்களே.